இந்த ஆல்பம் வந்து நடிச்சிருக்க ஹீரோயின் வந்து மிக பாப்புலரானவங்க. அவங்க சாதாரணமாக வந்து சிம்பிளாக எடை போடுற ஆட்கள் கிடையாது. அவங்க பேர் ஐஸ்வர்யா ஹரிசங்கர். அவங்க நார்த்தில் சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க. ஏறத்தாழ 11 lakh வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சிருக்காங்க. யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க பயங்கர ஃபேமஸ். அவங்க ஒரு
ஏன்னா டேரக்டர் தான் பொண்ணு விளையாண்டுருக்கிறாரு சாங்கில். இந்த பொண்ணு இடுப்பில் கை வச்சுட்டு எடுக்காம நிற்கிறாரு.
நாம் எல்லாரும் அந்த பெண்களை மொத்தமா பார்த்தோம். ஆனா ஒருத்த மட்டும் அந்த இடுப்பை மட்டும் பார்த்தான். விஜய் முரளி அந்த இடுப்புல இருந்து இன்னும் கையை எடுக்கலன்றான். அப்ப நம்ம வந்து முழுக்க நடனத்தை பார்த்தோம். அப்ப விஜய் முரளி இடுப்பை மட்டும் பார்க்கறான் இல்லையா? நம்ம தனுஷ் ஒரு படத்துல, அந்த கௌதம் மேனன் படம் பூரா முத்தம் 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 முத்தம், பார்க்கறதுக்கே சங்கடமா போச்சு. தாய்மார்கள்லாம் கூச்சப்படுறது. அதை நான் அட்டாக் பண்ணி பேசுறேன், அது தவறு.
உண்மையாலுமே நீங்கள் உங்களுடைய முழுமையான ஆதரவையும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நாங்கள் ஒரு அடுத்த இடத்துக்கு வர முடியும். அதனால் உங்களை எல்லாமே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு மீடியா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். நன்றி. அதே மாதிரி இந்த விழாவின் முக்கியஸ்தராக கலந்து கொண்டுள்ள அண்ணன் கே ராஜன், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் விநியோக சங்க தலைவர் அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தும் விஜயமுரளி சார் அவர்களுக்கு EC member, producer council, அதே போல் சுதந்திரதாஸ் ஐயா, கர்ணன் அண்ணா கர்ணன் அவர்களுக்கும், சாகித்யாவுடைய இசையமைப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆல்பம் எப்படி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படிம்பாங்க. அதை விட்டுட்டுன்னா ரெண்டாவது, இந்த ஆல்பம் தயாரிப்பில் டான்ஸ் மாஸ்டர் சங்கர் அப்படிங்கிறவர் எடுத்துக்காரு. அவர் தினேஷ் மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டு. அதே மாதிரி கேமராமேன் முரளி அப்படிங்கிறவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, டிஓபி அவர். எனக்கு நிறைய கோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஜெயந்தி பசங்க, சூர்யா, நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேர்த்தோட உதவியோட இந்த படம் பண்ணியிருக்கோம், இந்த ஆல்பம் பண்ணியிருக்கோம். இந்த ஆல்பத்தை ஏன் இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, மிக நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா பேத்துக்கும் தெரியணும். அது எப்படி தெரிய வைக்கிறது அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆல்பத்துக்கு பிறகு ஒரு படம் பண்ணுறோம். படம் ஸ்கிரிப்டு, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் முடிஞ்சு அடுத்த மாதம் அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம இந்த ஆல்பம் வந்து நடிச்சிருக்க ஹீரோயின் வந்து மிக பாப்புலரானவங்க. அவங்க சாதாரணமாக வந்து சிம்பிளாக எடை போடுற ஆட்கள் கிடையாது. அவங்க பேர் ஐஸ்வர்யா ஹரிசங்கர். அவங்க நார்த்தில் சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க. ஏறத்தாழ 11 lakh வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சிருக்காங்க. யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க பயங்கர ஃபேமஸ். அவங்க ஒரு ரீல் போட்டாங்கன்னாவே மினிமம் 1 லட்சம் பேத்துக்கு மேலே லைக் பண்ணுறாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா பேருமே. ஸோ அந்த அளவுக்கு மிக ஃபேமஸான அந்த பொண்ணு இங்கே வந்து நடிக்கிறது காரணம் தமிழ் இண்டஸ்ட்ரி அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் ஏதாவது ஹீரோயினாக வரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க அதனால அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. ரெண்டாவது, இந்த ஆல்பத்தில் வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது அவங்க இங்கே வர்றதமா இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால வர முடியல. ஸோ நீங்கள் இந்த ஆல்பத்தை மீடியா எல்லாரும் மிக சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு எங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணும்னு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இயக்குனர் கூறியது போல இந்த திரைப்படத்தை மிக அற்புதமாக மீடியாக்கள் வாயிலாக வெற்றி பெற வழிவகை செய்ய வேண்டும் என்று அவர் வைத்த வேண்டுகோளை நானும் வேண்டுகோளாக வைத்து இந்த திரைப்படத்தை அனைவரும் திரையரங்கில் பார்த்து இந்த படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இது ஒரு ஆல்பம் தான். இந்த ஆல்பம் வந்து அமோகா ஃபிலிம் மேக்கர்ஸ் அப்படிங்கிற யூடியூப் வெப்சைட்ல எல்லாமே இருக்கு. அமோகா ஃபிலிம் மேக்கர்ஸ் அப்படிங்கிற யூடியூப் வெப்சைட்ல இது ஒரு ஆல்பம்.
இந்த ஆல்பத்தில் நடிகர் மோகன்குமார் சார் அவர்கள் நன்றாக நடித்திருக்கிறார்கள். இதற்கு முன் நெறி என்ற படத்தை அவர்கள் தயாரித்து வெளியிட்டார்கள். அந்த படத்தில் மிக நன்றாக நடித்திருப்பார்கள். பார்ப்பதற்கு மிக பண்பட்ட நடிகர் நடித்தது போல் யதார்த்தமாக நடித்திருப்பார். நடிக்க வேண்டும் என்று முகத்தை சுளித்து முகத்தில் பாவனைகள் காட்டி நடித்திருக்க மாட்டார். யதார்த்தமாக ஒரு குடும்பத்தில் என்ன நடக்குமோ அதுபோல அந்த பாவனை காட்டி நடித்திருப்பார். அதில் அந்த படத்தில் நானும் நடித்தேன், என்னையும் நடிக்க வைத்தார். பிஃபோர் இன்டர்வல், ஆஃப்டர் இன்டர்வல் ரெண்டுலையுமே நான் ஃபுல்லாக வருவேன். ஆர்சியும் நல்லா நடிக்க வைச்சார் என்ன. அவருடைய எண்ணமெல்லாம் எப்படின்னாக்கா, அவர் மட்டும் இல்லை, அவர் கூட இருக்கிறவங்களையும் முன்னேற்றி விடணும், எல்லாரும் முன்னேறணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல கொள்கை உள்ளவர், நல்லவர், வல்லவரும் கூட. திரையில் நன்றாக நடிப்பார். இந்த ஆல்பத்திலும் நன்றாக நடித்திருக்கிறார். நன்றாக அந்த பாவனைகள் நன்றாக இருக்கிறது. அடுத்த படம் தயாரிக்கப் போகிறார். அந்த படத்தில் இன்னும் நன்றாக நடிப்பார்.
இப்பொழுது நடித்துக் கொண்டிருக்கும் நடிகர்களை போல் அல்லாமல் அவர்களை விட அதிகமாக நடித்து பேரும் புகழும் பெறுவார், பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆண்டவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நீங்களாம் எவ்வளோ பேர் வந்து இசை ஆல்பத்துக்கு வந்து இந்த அளவுக்கு கவரேஜுக்கு வருவீங்கன்ட்டு மோகனுக்கு தெரியல. அதனால அவர் சரியாக பேசல அவங்களை வரவேற்று. ஆமாம், நான் திடீர்னு பார்த்தோன்னே அவரே ஷாக் ஆகிட்டார். கிட்டத்தட்ட 40 பேர் கேமரா வச்சு நின்ன உடனே பயங்கிட்டாரு. ஸோ மேடையில் அமர்ந்துள்ள சென்னை செங்கல்பட்டு திரைப்பட விநியோக சங்க தலைவர் நடிகர் திரு கே ராஜன் அவர்களே, அவர் வந்து சினிமா வந்து ரொம்ப நேசிக்கிறவர். எந்த ஒரு பிரச்சனை ஒரு தயாரிப்பாளருக்கு இல்லை சினிமா கலைஞனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா முதலாளாக நின்று குரல் கொடுக்கிறவர் கே ராஜன் அவர்கள் தான். ஸோ அவருக்கு வந்து இந்த இசை ஆல்பத்தை வெளியிடுறதுக்கு முழு தகுதியும் உள்ளவர். அதனால தான் அவரை செலக்ட் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. அவருக்கு வந்து நம்ம மோகன் சார்பு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி திடீர் சாம்பார், திடீர் ரசம், திடீர் இட்லி மாதிரி திடீர்னு ஒரு விஐபி கூப்பிட்டோம். அதுதான் கருணாகரன், தயாரிப்பாளர் சங்கத்தின் சிறப்பு செயற்குழு உறுப்பினர். அவர் ஒரு படம் பண்ணாரு. அந்த படத்து டைட்டில் கேட்டீங்கன்னா நீங்க இன்னும் கைத்தட்டி ரசிப்பீங்க. காதலி என்னை காதலி டைட்டில் அது ரிலீஸ் பண்ணாரு. அடுத்ததான் ஒரு படம் இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. அவருக்கும் இந்த மோகன் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கேமராமேன் இருக்கார் இல்லையா, முரளி, அவருக்கு நம்ம ரொம்ப நாள் நண்பர். அவர் ஒரு திறமைசாலி. அந்த திறமையை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த சாங்கில் அவரோட பூந்து விளையாண்டுருக்கிறாரு. கேமராவில் நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க, ஏன்னா டேரக்டர் தான் பூந்து விளையாண்டுருக்கிறாரு சாங்கில். இந்த பொண்ணு இடுப்பில் கை வச்சுட்டு எடுக்காம நிற்கிறாரு. அப்புறம் மியூசிக் வந்து ராஜபாஸ்கர், அவருக்கும் நல்லா இருக்கு இந்த மியூசிக்கு. அப்புறம் சிறப்பு விருதுநகர் சுதந்திரதாஸ் அவர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். இண்டிபெண்டன்ஸ் பாட்டு தான் எழுதுவார்னு நினச்சிடாதீங்க, எல்லா பாட்டும் எழுதுவார். அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டர் சங்கருக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும், நல்லா எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் இந்த ஆல்பத்தை தயாரிச்சது வந்து பரத். இவர் யாருன்னா இந்த படத்துல ஹீரோவை வந்து 5 பொண்ணுங்க கூட விளையாண்டார் பார்த்தீங்களா, மோகன், அவரோட பையன். இவ்வளவு பெரிய பையனை வச்சுக்கிட்டு அவர் வந்து பரவாயில்ல, அப்பாவுக்கு விளையாடுறதுக்கு பையன் செலவு பண்ணியிருக்கானே அதே பெரிய சந்தோஷம்தான். ஆனால் இதுல வந்து அந்த சாங் பார்த்தவங்க தெரியும், அந்த பொண்ணு மட்டும்தான் தொப்புளை காட்டி ஆடிட்டு இருக்கு. மற்ற குரூப்புக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாரு டைரக்டர். ஏன்னா மற்றவங்களோட குரூப்பை பார்த்துட்டு இருந்தா நம்மளை பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு சுயநலம்னு நினைக்கிறேன். கவனம் செதறக்கூடாதுன்ட்டு. அவர் ஏற்கனவே நெறின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு. இப்போ மறுபடியும் சின்ன கேப் விட்டு வந்திருக்காரு. அடுத்தடுத்து படம் பண்ண போறாரு.
அந்த லொக்கேஷன்லாம் நல்லா இருந்தது. ஒரு 4 நிமிஷம் சாங்காக இருந்தாலும் ஒரு பீச்லேயும் சரி, அந்த ரிசார்ட் சென்டர்ல எங்கே பிடிச்சாருன்னு தெரியல, அந்த இடம் நல்லா இருக்கு எடுத்திருக்கிறாரு. ஸோ தன்னை ஒரு ஹீரோ ஆக்குறதுக்கான வேலையில் ஃபஸ்ட்டு குவார்டர்லி எக்ஸாம் மாதிரி இது எழுதியிருக்கிறாரு. கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவார். ஸோ இந்த மாதிரி ஆல்பத்துக்கும் இவ்வளோ பேரை கூப்பிட்டு வந்து சிறப்பு செய்ய வெங்கட்டுக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரி ஆல்பங்களுக்கு வந்து என்னென்னா தனியாக வந்து யூடியூப் ஆரம்பித்து தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்குன்னு எந்த ஒரு ப்ரொமோஷன் இல்லை. ஏன்னா நீங்கள் கொண்டு போய் இந்த விஐபிங்க பேசினதையும் இதில் சில ஷார்ட்லையும் போடலாம். ஆனால் இதுக்கு வந்து சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்றும் கிடைக்கல இப்போ வரைக்கும். அவங்க வந்து ஒரு யூடியூப் ஆரம்பித்து வந்து இந்த மாதிரி ஆல்பம் சாங்கை போட்டுட்ருக்குறாங்க. அது எத்தனை பேருக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மெட்ரோன்னு ஒரு ஆல்பம் சாங் வந்திருக்குன்னு தான் போடுவீங்க. ஆனால் அது எதில் வருதுங்கிறது நீங்கள் போட முடியாது. ஏன்னா நீங்கள் போட்டிங்கன்னா அது கமர்ஷியல். அதனால நீங்கள் வந்து பாதி கிணறுலாம் தாண்டி விட்டுட்டு அப்படி விட்டுட்டு போயிடுவீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஆல்பம் சாங்க்கெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் இந்த மாதிரி நிறைய நியூ கமர்ஸ் வருவாங்க. நீங்களும் அடிக்கடி இந்த மாதிரி ஆல்பம் சாங்கை பார்க்கலாம். உங்களுக்கெல்லாம் வருத்தம் தெரியுது, ஏன்னா நடித்த ஆர்டிஸ்ட் வரலங்கிறதுனால உங்கள் முகத்தில் அப்படியே ஒரு சோகம் இலையோடுது. கவலைப்படாதீங்க, அடுத்த சாங்கில் கொண்டு வந்துடுவார் டைரக்டர். இல்லைன்னு இதை விட நல்ல ஆர்டிஸ்டை கொண்டு வந்து நடிக்க வைக்கலாம். ஆனால் ஒரு நேர்த்தியான சாங்கு, ஒரு கஜகஜான்னு இல்லாமல் வளவலன்னு இல்லாமல் ஒரு மாஸ்டர் வந்து நல்லா நீட்டாக எடுத்திருக்கிறாரு. அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தூரம் பொறுமையாக நின்று கேட்டதுக்கு அடுத்து வந்து பரபரப்பான ஒரு இடி முழக்கம் இருக்கு உங்களுக்கு. சார் பேசுவார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் Rajan sir, Karunakaran sir, PRO Vijayamurali sir, Venkat sir, Sugandhiradas அவர் மூலியமாக தான் எனக்கு சார் வந்து மோகன் குமார் சார் வந்து அறிமுகமானார். இந்த சாங்கில் எனக்கு கொஞ்சம் சார் ஒரு ஐடியா, ஒரு ஸ்டுடியோவில் வந்து என்னை பார்த்தாரு. அப்போ நான் ஃபாரின் போயிட்டேன், நான் வெளிநாடு போகிற வேலை இருந்தது, போயிட்டேன் நான். அப்போ தான் சார் எனக்கு வந்து அறிமுகமானார். இப்போ கேட்டேன், பாட்டை கேட்டால் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு திரைப்படத்தில் பார்க்குற சாங் மாதிரி நானும் நிறைய படம் பண்ணியிருக்கேன். அருமையாக இருந்தது. இதை வந்து நீங்கள் வந்து மீடியாவில் இருக்க அனைவரும் வந்து இதை கொஞ்சம் நல்லா ப்ரொமோட் பண்ணணும். இந்த சாங் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இது வெளியே வரணும். ரெண்டாவது சாருடைய மகன் பெரிய லெவலுக்கு வரணும். மோகன்குமார் சார் நினைச்சா கண்டிப்பாக நான் ஒரு சாங் அவருக்காக நான் வந்து ஒரு சாங் அவங்க மகன் வந்து நான் பண்ணித்தரேன். என்னுடைய இதில் கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன்.
அவருக்கு ஆல்பம் நான் பண்ணி தரேன். இந்த விழாவில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆக்சுவலா வந்து சாரத்தான் அந்த பாட்டுக்கு மியூசிக் பண்றதுக்கு முத முத கேட்டிருந்தோம். என்ன நடந்துருச்சுன்னு சொன்னோம்னா, அவரு நான் ஃபாரின் போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லாட்டி இவரு தான் இந்த பாட்டை இதை விட நல்லா கூட மியூசிக் பண்ணியிருப்பாரு. பட் அவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன ஒரு டிலே. ஆக்சுவலா இல்லை, இதைத்தான் அவரு தான் பண்ணியிருப்பார் ஆக்சுவலா. ஏன்னா லிரிக்ஸ் எல்லாம் எழுதியாச்சு, எழுதி அவர் கூட கொடுக்க போது அவர் கொஞ்சம் நான் வெளியில போயிட்டு வரேங்கிறதுக்குள்ள எனக்கு அர்ஜென்ட்னால அது பண்ணிட்டேன். ஆக்சுவலா இவரு தான் பண்ணிருக்கணும், சாரி.
நன்றி சார், நன்றி. சாருடைய மகனுக்காக நான் ஒரு சாங் நான் கண்டிப்பாக பண்ணி தருவேன். அது வந்து என்னுடைய செலவிலேயே நான் ஃபுல் சாங் நான் பண்ணித்தரேன். அவர் வந்து நடிக்கணும் கண்டிப்பாக. ஒரு மாண்டேஜ் சாங் பிரமாதமாக வரும். ஒரு திரைப்படத்துக்கு ஈக்குவலாக நானும் பண்ணித்தருவேன். இந்த பாடல் மிக அருமையாக இருந்ததுல ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேரும், பாடலாசிரியர், ஒளிப்பதிவாளர், நடித்தவங்க எல்லாருமே சாரும் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. இந்த சாங் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறறதுக்கு நீங்க எல்லாருமே மீடியாவில் இருக்க அத்தனை பேரும் வந்து ப்ரொமோட் பண்ணணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
இங்கே வாழ்த்தி பேசிய அத்தனை பேரையும் நான் வாழ்த்தி வணங்கி, ஒரு சிறிய முயற்சி, ஆனால் ஒரு பெரிய மனசு. எனக்கு முதல்ல உங்களை தான் நான் ஊடக நண்பர்களை, அருமை தம்பிகளை தான் பாராட்டணும். ஒரு சாங்னாலும் உங்க நிறைவா மன நிறைவா வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசரா இன்னைக்கு ஒரு அடுத்து படம் எடுக்க போறாரு. ஆனா அவருடைய முதல் முயற்சிக்கு நீங்க வந்திருக்கீங்களே, உங்களை நான் முதலில் பாராட்டுகிறேன். ஏன்னா அவர் சாங் எடுத்துட்டாரு, ஆடிட்டாரு, டான்ஸு கூட ஆடினாங்க. நாம எல்லாரும் அந்த பெண்களை மொத்தமா பார்த்தோம். ஆனா ஒருத்த மட்டும் அந்த இடுப்பை மட்டும் பார்த்தான். விஜய் முரளி அந்த இடுப்புல இருந்து இன்னும் கையை எடுக்கலன்றான். அப்ப நம்ம வந்து முழுக்க நடனத்தை பார்த்தோம். அப்ப விஜய் முரளி இடுப்பை மட்டும் பார்க்கறான் இல்லையா? அவன் ரசனை எதுலையுமே ஒரு சின்ன குசும்பத்தை சேர்ப்பது விஜய் முரளிய மனம், ஒரு சிரிப்புக்காக ஒரு தமாஷ், அவ்வளவுதான். இதுல அருமை சகோதரர் மெட்ரோ ரயிலாட்டம் சீறி போகாதே, மேக்னட் மைண்டாலே ஒட்டி பார்க்காதே என்கிற அந்த பல்லவியில் துவங்குகிற அந்த பாட்டு பெரிய அர்த்தத்தை கொடுக்கவில்லை, பெரிய கருத்துக்களை சொல்லுகிறல, ஒரு பொழுதுபோக்கு ஜாலியா. அவர் அதுல ஹீரோவா அருமை தம்பி மோகன்குமார் அவரே அந்த பாட்டை எழுதியிருக்காரு, அவரு கூட நடனம் ஆடியிருக்காரு. பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு. நான் அந்த மாதிரி உருவம் படைச்சவங்க டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த பெண்களுக்கு ஈடு கொடுக்கிற அளவிற்கு அவர் நிறைவா பண்ணியிருக்காரு. நம்ம செகண்ட் டைம் பார்க்கும்போது கூட இன்னும் கொஞ்சம் அதை பார்க்கணும் மாதிரி தான் தோணுச்சு. ஆக அந்த அளவுக்கு அதில் அதிக கவர்ச்சி குறைவா இருந்தது, விரசம் இல்லை. விரசம் இல்லாம கவர்ச்சி இருந்தது, அது வேணும். இப்ப யங்ஸ்டர்ஸ் பார்க்கணும்னா சும்மா அவர் புதுசு பார்க்கணும், எல்லாரும் பார்த்துட மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி அதை நாகரிகமா பண்ணியிருந்தார். எல்லாரும் பார்க்கிற அளவுக்கு நாகரிகமா பண்ணியிருந்தார். தாய்மார்களும் பார்க்கலாம். அதுதான் எனக்கு வேணும். தமிழ் சினிமாவில் தாய்மார்கள், தங்கச்சி, அக்கா, குழந்தை, அம்மா எல்லாரும் படம் பார்க்கணும். அதை கண்ணை கூசி அட பாவி அப்படின்னு சில விரச காட்சிகள் நான் உங்களுக்கு தெரியும். ஒரு முறை நம்ம தனுஷ் ஒரு படத்துல, அந்த கௌதமேனன் படம் பூரா முத்தம் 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 முத்தம், பார்க்கறதுக்கே சங்கடமா போச்சு. தாய்மார்கள்லாம் கூச்சப்படுறது. அதை நான் அட்டாக் பண்ணி பேசினேன், அது தவறு. நம்ம தமிழ் பண்பாடு அப்படி சொல்லல. அளவா எல்லாமே கொஞ்சம் அளவா எல்லாரும் பார்க்கிற மாதிரி இருந்ததுன்னா மன நிறைவா பாராட்டலாம். அது அந்த அளவுக்கு இந்த ஒரு சாங் இருந்தா கூட நிறைவா பண்ணியிருக்காரு. கேமராமேன் பிரமாதமா பண்ணியிருக்காரு. இசையும் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. இது மக்களை சென்று சேரும். அதற்கு உங்கள் உறுதுணை தான் வேண்டும். எவ்வளோ சின்ன படங்களை ப்ரமோட் பண்ணிருக்கீங்க, பெரிய படங்களை கூட கொஞ்சம் குறைச்சி பண்ணுவீங்க. ஆனா சின்ன படங்களை நிறைவா பண்ணணும், அதான் தர்மம். சின்னவங்களை தூக்கி விடுங்க, நாளைக்கு அவன் நம்ம பார்க்க போறதில்ல. தூக்கி நீங்க 2-3 ஹீரோ வந்திருக்காங்க, புது புது ஹீரோக்கள், பார்த்தோன்னே தூக்கி எங்கேயோ கோடிக்கு போயிட்டாங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு. எடுத்த உடனே இந்த கோடியா எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் அந்த காலத்துல 2 படம் வெற்றி பெற்றா 5000 10,000 தான் ஏற்றுவாங்களாம். அது கேட்கறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் இருந்த அப்போ, பேசும் தெய்வம்னு ஒரு படம், Sivaji, K S Gopalakrishnan direction, super hit Pesum Theivam. அதுக்கப்புறம் சிவாஜியுடைய தம்பி தான் டேட் பார்ப்பார், சிவாஜி பார்க்க மாட்டார். சம்பளம் பேசுறதெல்லாம் சிவாஜி தம்பி சண்முகம். அவரு கற்பக ஸ்டுடியோவுக்கு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் வந்து சும்மா ஏதோ பேசிட்டு படம் பிரமாதமா போகுது, நல்லா போகுது, நல்ல கலெக்ஷன். ஏமாளி போன படம் 75,000 கொடுத்தீங்க, இது பேசும் தெய்வத்துக்கு சம்பளம் 75,000 சிவாஜிக்கு. படம் சூப்பர் ஹிட்டு, இந்த படத்துல ஒரு 25,000 போட்டு 1 லட்சமா கொடுக்க கூடாதா? கெஞ்சினாருங்க. 1,25,000க்கு அந்த சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகம் அவ்வளவு ரெக்வஸ்ட் பண்ணாருங்க. கடைசியில் எவ்வளவு தெரியுமா போட்டு கொடுத்தாரு? 15,000 போட்டு 90,000 கொடுத்தாரு.
அந்த காலத்துல. இப்ப பார்த்தா ஒரு தம்பி ஒரு படம் டைரக்டரால வெற்றி பெறுது, ப்ரொடியூசரா வெற்றி பெறுது. ஹீரோ நல்லா இருக்கட்டும், ஹீரோக்கள் நல்லா வரட்டும், வரணும். ஆனா எடுத்த உடனே 3 கோடி 4 கோடின்னு போயிடுறாங்க. கோடி தொட்டுட்டா அப்புறம் எப்படி ப்ரொடியூசருடைய கதி என்ன? அதனால்தான் இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில்ல ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிற அளவுக்கு ப்ரொடியூசர்களுக்கு சிரமங்கள் இருக்கு. ஸ்ட்ரைக் அறிவிச்சு அதை அவங்க என்ன பண்ண போறாங்க, எதிர்பக்கம் என்ன பண்ண போறாங்களோ அப்புறம் அது வேற, அதை சமாளிக்கணும். ஆனா ஒத்து போகணும் ரெண்டு பேரும். ப்ரொடியூசருடைய கஷ்டங்களை உணர்ந்து நடிகர்களும் டெக்னீஷியன்களும் டைரக்டர்களும் ஒத்து போகணும். ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அப்ப செலவினங்களை குறைத்து, பட்ஜெட்டை குறைச்சி, சம்பளத்தை குறைச்சி, பேட்டாக்களை குறைச்சி பண்ணா எல்லாருமே நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் நல்லா சக்சஸ் பண்ணா அடுத்து படம் தான் எடுப்பாங்க. நடிகர்கள் சம்பளம் 2 கோடி 3 கோடி வாங்கினா சொத்து தான் வாங்குவாங்க. அந்த பணம் திரும்பி ஃபீல்டுக்கு சினிமாவுக்கு வராது. ஆனா ப்ரொடியூசர் ஜெயிச்சா அதை வர்ற பணம் அடுத்து படம் தான் எடுப்பாங்க. அதனால்தான் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அதனால ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பிழைக்குது. என் வருத்தம், என்னுடைய கவலை எல்லாம் அதுதான். தொழிலாளர் இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கு நடந்துருச்சுன்னு வச்சுங்க. முன்னோரோட விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூப் ரேட்டை குறைக்கணும். அப்போ 8000 ரூபா வாரத்துக்கு கியூப் ரேட்டை குறைக்கணும்னு ஒரு ஸ்ட்ரைக் அறிவிச்சார். ப்ரொடியூசர்ஸ் படம் எடுக்கக்கூடாது. 4 மாசமா அது போச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளோப்பா? அந்த தொழிலாளிகள், துணை நடிகர்கள் பட்ட கஷ்டம் இருக்க அந்த 4 மாசம். பெரிய நடிகர்கள்லாம் ஒரு டொனேஷன் கொடுத்தா அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ அந்த தொழிலாளியுடைய கஷ்டம். அதனால ப்ரொடியூசர் கவுன்சிலுடைய நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து நடிகர் சங்கமும் ஒத்து ஸ்ட்ரைக்கே இல்லாம பேச்சுவார்த்தை மூலமா இதை முடிச்சா நல்லதுன்னு என்னுடைய வேண்டுகோள். அது நடக்கும், நிச்சயமா அது நடக்கும். எனக்கு இந்த தம்பி அடுத்து முதல்ல நெறின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார் மோகன்குமார், நல்ல படமா. அதை ஒரு விஷயம் சொன்னார். அந்த கதையை ரைட்ஸ் வாங்கி விஜய் நடிச்ச ஒரு படம் எடுத்தாங்களாம், மாஸ்டர். நெறின்ற படத்தோடைய அதை ரைட்ஸ் வாங்கி தான் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நெறியில அந்த பேராசிரியர் நல்லவரா ஒழுக்கம் உள்ளவரா அவர் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதை ரைட்ஸ் வாங்கினவங்க அந்த ப்ரொஃபசர் விஜய் குடிகாரனா முதல் ஷாட்டே குடிக்கிற ஷாட்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் திருந்துவாரு கஞ்சா கடத்த அப்படி அந்த ஒரு நல்ல கதையை குடிகார கதையாக்கி அந்த பெரிய ஹீரோக்கள். அது அந்த மாதிரி ஒரு நல்ல படம் நெறி என்ற படத்தை இழுத்தவர் இப்போ ஒரு ஆல்பத்தின் மூலமாக மறுபடியும் வந்திருக்கார். அடுத்து படம் பண்ண போறாரு. அவர் படம் பண்ணும், நல்ல படம் பண்ணும், தமிழ் கலாச்சாரம் பண்பாடு மிக்க அற்புதமான படம் பண்ணும். தமிழக மக்கள் நிச்சயம் ஆதரிப்பார்கள். நல்ல படங்கள் இன்னைக்கு நல்லா ஓடுது. கதை களம் தான் முக்கியம், ஹீரோ எல்லாம் அப்புறம். கதையை ஒழுங்கா பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க, படம் எடுக்கிறத சிக்கனமாயிடுங்க என்பதை சொல்லி, இது எது இப்படி எடுத்தாலும் அதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்னுடைய ஊடக சகோதரர்கள். உங்களை நான் வணங்குகிறேன். உங்கள் தொண்டு சேவை பெரியது. ஆக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் உயர்த்திட்டு நீங்க ஏணி மாதிரி இந்த ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் ஒரே லெவல்ல தான் இருப்பாங்க. நான் 18 வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சரா இருந்தேன், அப்புறம் ரிசைன் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் என்னைக்கே ஒரு நாள் நீங்களும் உயர வேண்டும் வாழ்க்கையில் என வாழ்த்தி, இந்த மெட்ரோ பாடல் மக்களின் மனதை தொட வேண்டும், அது வேகமாக வளர்ச்சி பெற வேண்டும். அது உங்கள் முயற்சியால் உங்கள் உழைப்பால் பெரிதாக நடக்கும். அவர் எடுக்கிற அடுத்த படமும் வெற்றி படமாக அமைய வாழ்த்துகிறேன். அவருடைய மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.